அமரராகிய மதிப்புக்கு மரியாதைக்குரியவர் யார் ரங்கநாதன் ஐயா அவர்கள் மாண்டு மடிந்த நினைவாக இரவு முப்பொழுதும் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாய் விளங்கக்கூடிய யுத்த காண்டம். அந்த யுத்த பருவத்தினிலே 13ஆம் நாள் சண்டை வீர அபிமன்யு கொன்றவாள் என்ற நாடகம் இனிதே நிறைவேறியது. நாடகத்தை விட்ட நல்ல உள்ளத்தினுடைய குடும்பம் இன்னும் SSKR Rajendran ஐயா அவர்களும் இன்னும் செல்வம் ஐயா அவர்களும் தன்னுடைய பெற்ற பிள்ளைகள் பெற்றோருடைய கடமையை நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த நாடகத்தை நிறைவுபடுத்தினார். இன்னும் அண்ணனுடைய குடும்பமும் எல்லாம் வல்ல அந்த ஆண்டவனுடைய அனுகிரகத்தினால் பல்லாண்டு காலம் வாழ எல்லாம் வல்ல அந்த இறைவனை வணங்குகிறோம். ராமோ உலகம் முழுவதும் நம்ம தமிழ் உள்ளவரை நம் தாய் மண் நம்மை விட்டு பிரியாது. அத்தனை போல இந்த யூடியூப் சேனல் இன்னும் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த அருமை ஐயா யூடியூப் செல்வம் ஐயா அவர்கள் உலகம் முழுவதும் நம்ம தரையில ஆடக்கூடிய தெருக்கூத்து கிராமிய தெருக்கூத்து நாடகத்தை எல்லாரும் ஸ்டாண்ட் வச்சுதான் இருக்கிறாங்க. ஆனா அவரு வெடிகிற வரைக்கும் கையிலேயே கஷ்டப்பட்டு, அதுதான் தொழில் தர்மம்ங்கிறது.
கண்டிப்பா.
எத்தனையோ தர்மம் இருந்தாலும் தொழில் தர்மம்னு ஒண்ணு தேவை.
ஆமா.
அனாவசியமா 1 ரூபாய்க்கு மேல 2 ரூபாய் சேர்ந்துக்குச்சுன்னா நினைக்கிற காலத்துல அவரு எவ்வளவோ பணம் சம்பாதிச்சிருந்தாலும் இந்த கூத்த கையிலேயே கஷ்டப்பட்டு வெடிகிற வரைக்கும் கண்ணு மூடாம ஒவ்வொரு சீனையும் கஷ்டப்பட்டு எடுத்து உலகத்திற்கே காட்சியாக காட்சி கொண்டிருக்கின்றார்.
அனாவசியமா
இன்னும் அண்ணவருடைய உதவி எங்களுக்கு இருக்கு வரை இந்த கலையரசி நாடக சபா தாரமங்கலத்துக்கு அருகாமையில் மாரியப்பன் பூபதி பூமிரெட்டிப்பட்டி எங்களது கலையரசி நாடக சபாவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை.
அது மட்டும் கிடையாது, என்னுடைய கலையரசி நாடக சபாவின் சார்பாக நம்முடைய தெருக்கூத்து கலை நிகழ்ச்சி எடுத்து தரக்கூடிய செல்வம் கிராமிய கலை தெருக்கூத்து சேனலை எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.
யூடியூப் சேனல்
எங்க சேனலை கண்டிப்பா எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க. இது போல இன்னும் பல பல நாடகங்களை உங்களுக்கு வெளிக்கொண்டு வருவார். ஆமா,
வெளிக்கொண்டு கூடிய செல்வமையாவுக்கு ஒரு சப்போர்ட்
அவர் தொழில் இன்னும் சிறப்பாக உயர வேண்டும் என்று சொல்லியும் எல்லா கடவுளை வேண்டிக் கொள்கிறோம்.